என்ன செய்வது என்று அறியாமல் பிணத்திக் கொண்டிருக்கிறோம். ஏதேனும் ஆணையிட்டு கட்டளையிட்டு வைகைத்தில் புரண்டோடும் வெள்ளத்தை அடைக்க உத்தரவிடுங்கள் மன்னா. மெய்க்காவலரே அறிவியும்,
ஆமா, அந்த லாஸ்ட் ஒயிட் கலர்.
மெய்க்காவலரே அறிவியும்.
ஆமா,
வீட்டுக்கு ஒரு ஆள் வந்து
வீட்டுக்கு ஒரு ஆள் வந்து வைகை ஆற்றில் ஓடும் வெள்ளத்தை அடைக்க
வைகை ஆற்றில் ஓடும் வெள்ளத்தை அடைக்க வீட்டுக்கு ஒரு ஆள் வந்து மண் சுமக்க வேண்டும்
ஆமா, பஜ்ரோ ஒயிட்டு. ஆமா, நான் சொல்லிக்கிறேன் பக்கத்துல பஜ்ரோ ஒயிட்டு.
வீட்டுக்கு ஒரு ஆள் வந்து மண் சுமக்க வேண்டும்
என்று ஆணையிடுங்கள். இது ராஜாவின் கட்டளை.
என்று ஆணையிடுங்கள். இது ராஜாவின் கட்டளை.
மெய்க்காவலர் வாங்க, வாத்தி ரெண்டு மூணு.
நான் இது இருக்குல்ல, நான்
தண்டோரம் தண்டோரம் தண்டோரம். முக்கிய அறிவிப்பு, முக்கிய அறிவிப்பு.
ஆ சரி, ஓகே. பையன் நான் இதை போன் இதுக்குன்னு.
வீட்டுக்கு ஒரு ஆள் வந்து கூலி சுமக்க வேண்டும், மண் சுமக்க வேண்டும்.
ஆ சரி, நான் கொஞ்சம்
ராஜாவின் கட்டளை. அவ்வளவுதான்.
ம் சரி, ஓகே.
மெய்க்காவலர் அவ்வளவுதான், உங்க டியூட்டி போயிடுச்சு, போங்க. வண்டி பாட்டிங்க, வாங்க பாட்டி. ஆ வண்டி போங்க, அம்மா கூட்டிட்டு போங்க. ஆ முன்னாடி போங்க, முன்னாடி போங்க.
தெய்வமே, இப்பொழுது நான் என்ன செய்வேன்? எனக்கு மகள் மகன் என்று ஒருவருமே இல்லையே. சொக்கநாதா
சொக்கநாதர் வரார். கூலி கால் வேணுமா?
ஏ எடுத்து அம்மா குரூப்பில் போட்டுட்ருங்க.
ஐயா, என் பொருட்டு கூலிக்கு மண் சுமக்க முடியுமா தங்களால்?
குரூப்பில் எல்லாத்தையும் நீங்கள் இது போடுங்க.
தங்களால்
எனக்கு என்ன தருவாய்? என்ன கூலி தருவாய்?
என்னிடம் உதிர்ந்த புட்டுக்களை உமக்கு கூலியாக தருகிறோம் ஐயா.
சரி வருகிறேன்.
சரி, வருகிறேன்.
வழிவிடுங்க, வழிவிடுங்க, வழிவிடுங்க.
பெருமானை எங்களுக்கும் கொஞ்சம் பசிக்குது.
மூணாவது வாய் வச்சிரு போதான்.
இன்னொரு வாய் வச்சுட்டு எந்திரி போதும்.
வழி இறங்கு, இறங்கு, வழி விடுங்க. ஐயோன்னு கத்தாதீங்க. வலிக்கிறதே வலிக்கிறதே மூணு முறை கட்டணும். முதல் முறை அடிக்கும் போது வலிக்கிறதே, ரெண்டாவது முறை அடிக்கும் போது வலிக்கிறதே, மூணாவது முறை அடிக்கிறது சொக்கநாதான் சொல்லிருங்க கடைசியில. மண்முட்டிங்க எங்க மண் மண்ணு கீழே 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 கீழே.
அவனுக்கு அந்த கைதான் ஆக வேண்டும்.
சகலவாத்தியம்.
என்ன பகவான் இப்படி இருக்குது?